வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 687 712, second trial number 240 871. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 18/8/2024. இன்றைக்கி result 486 782. நேற்று வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அடித்த நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் அப்படியே ரெண்டு நம்பர் நம்ம இன்றைக்கி எடுத்து வந்துருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வின்னிங் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங் தான். இருந்தாலும் நம்ம ஓரளவுக்கு வின்னிங் கொடுத்துருக்குறோம். பிசி பெஸ்ட் போர்டில் வந்து 2ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து நேற்று அடித்த 2ஆம் நம்பர் கண்டிப்பாக திரும்ப வரும்னு சொல்லியிருந்தோம். நேற்றும் பிசியில் 2ஆம் நம்பர் தான், அதே தான் சி போர்டில் நமக்கு பிசியில் 2ஆம் நம்பர் வந்திருக்கு. பிசி பெஸ்ட் போர்டில் 2ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா சி போர்டில் 2 வருவதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நான் சொல்லி அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருந்தேன். அண்டர்லைன் பண்ண மாதிரியே நம்ம 2ஆம் நம்பர் நம்ம சூப்பராக வந்து சி போர்டில் வின் பண்ணிட்டோம். ஒருவேளை நீங்கள் பெண்டிங் நம்பரை பார்த்து நீங்கள் சி போர்டில் 2ஆம் நம்பர் வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள். ஏன்னா வந்து நான் வந்து பிசிலேயே வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் தான் கொடுத்துருந்தேன். இதில் டார்கெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் தான் கொடுத்துருந்தேன். அதை மேட்ச் பண்ணி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா வரதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result 782. பி போர்டில் 8ஆம் நம்பர் 36 நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சி போர்டில் 2ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருந்தேன். சி போர்டில் 2 நம்பர் அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருந்தேன். 2ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன், 7ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். 2ஆம் நம்பர் நம்ம சி போர்ட்லேயே வந்து அற்புதமாக நம்ம பாஸ் பண்ணிட்டோம். ஒருவேளை பெண்டிங் டார்கெட்டில் நீங்கள் சி போர்டில் 2ஆம் நம்பரை பார்த்து வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். இந்த 7ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனால் நம்ம சி போர்டில் கொடுத்த 7ஆம் நம்பர் ஏ போர்டில் போய் உட்காந்துருக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 782 இன்றைக்கி result. நேற்று பார்த்தீங்கன்னா 720. ஓகேங்களா? நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 7-2, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 7-2. நேற்று வந்து ஏபியில் 7-2, இன்றைக்கி வந்து ஏசியில் 7-2. ஓகேங்களா? நேற்று அடித்த 2 நம்பர் அப்படியே உள்ள எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதான் கன்ஃபியூஸ். இன்றைக்கி நம்ம எடுத்த நம்பர் கூட மேட்ச் ஆகலை. அடித்த நம்பர் திரும்ப கொண்டு வருவாங்கன்னு தெரியும். அதுதான் கேம் நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன். அதே மாதிரியே 2ஆம் நம்பர் எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க. நாமளும் 2ஆம் நம்பர் தான் வச்சுருந்தோம். 62 32 26 23 அப்படின்னு வச்சுருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் வந்தாலும் வரும்னு சொல்லிட்டு தான் 67 76 கூட கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து நமக்கு செட் ஆகலை. இந்த 8ஆம் நம்பர் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. பெண்டிங் நம்பர் வந்து 36 நாளாக பெண்டிங் இருந்துச்சு. 8ஆம் நம்பர் இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ணி விட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி மேட்ச் பண்ண முடியல. ஸோ நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் இதுலேயும் இப்படி தான் மை டார்கெட்டையும் 62 26 32 23 கொடுத்தோம். 2ஆம் நம்பர் கூட மேட்ச் பண்ணோம், செட் ஆகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பிசி பெஸ்ட்டு போல் நம்ம சொல்லியிருந்தோம். பாருங்கள், இந்த இடத்துல நான் நேற்றே சொல்லியிருந்தேன் 7 2 0 நேற்று result அடிச்சிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2ஆம் நம்பரையும் சைபரையும் நான் எடுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அது பிசிலே எடுக்கிறேன். கண்டிப்பாக வந்து அடித்த இடத்துலேயே கண்டிப்பாக அடிப்பாங்க, இல்லைன்னா வேறு இடத்துல அடிப்பாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த இடத்துல வந்து நம்ம வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நல்லாவே தெரியும், நான் மார்க் பண்ணியே கொடுத்துருந்தேன். அதே மாதிரியே பாருங்கள், 2ஆம் நம்பர் அப்படியே எடுத்துட்டாங்க.
பிசி பெஸ்ட்டு போல் நம்ம கொடுத்த நம்பரும் 2 சைபர் தான். நேற்றும் பிசியில் 20 தான். ஓகேங்களா? ஸோ அடித்த நம்பரே திரும்ப இன்றைக்கி சி போர்டில் அடிச்சு விட்டாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி 782 ரிசல்ட்டுக்கு ரெண்டாம் நம்பர் நம்ம சூப்பராக வந்து டார்கெட் பண்ணோம். டார்கெட் பண்ண மாதிரி சி போர்டில் நம்ம சூப்பராக தட்டி தூக்கிட்டோம். ஒரு வேளை பெண்டிங் நம்பரை பார்த்து நீங்கள் வந்து ரெண்டாம் நம்பர், அதுலேயும் ரெண்டாம் நம்பர் தான் உங்களுக்கு நான் மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தேன். நீங்கள் பிசி போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் தான் கொடுத்துருந்தேன். இது ரெண்டையும் மேட்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான வின்னிங் எடுத்துருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட்டை பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும். அப்படி இல்லைன்னா 3 டிஜிட் நம்ம கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பிசி இன்றைக்கி ஃபெயில் தான். 782 result. நேற்று அடித்த 2 நம்பர் அப்படியே உள்ளே வந்துருச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு நம்பர் அடிப்பாங்கன்னு தெரியும், ரெண்டாம் நம்பர். ஆனால் ஏழாம் நம்பர் அடிப்பாங்கன்னு தெரியாது. அதையும் அடிச்சு விட்டாங்க. இன்றைக்கி பிசி 82. ஓகேங்களா? நம்ம கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 62 கொடுத்துருந்தோம், ஒரு 32 கொடுத்துருந்தோம். இது பவரில் மேட்ச் ஆகுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அன்மேட்சிங் தான். இன்றைக்கி பிசி மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 19/8/2024 win win 783 draw guessings இப்போ நான் பார்த்துருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் 1 வந்து 27 நாள், 3 வந்து 20 நாள், 5 வந்து 14 நாள், சைபர் வந்து 11 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 3ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 5ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 1 வந்து 17 நாள், 3 வந்து 11 நாள், 9 வந்து 12 நாள், சைபர் வந்து 13 நாள் ஆகுது. இந்த பெண்டிங்கில் பி போர்டில் ஒரு 3க்கு சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா 1க்கு. ஓகேங்களா? சி போர்டில் 5 வந்து 29 நாள், 7 வந்து 25 நாள், 8 வந்து 11 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 7ஆம் நம்பர் வரலாம், 5ஆம் நம்பர் வரலாம். 7ஆம் நம்பர் திரும்ப வந்தாலும் அது சி போர்டில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் டார்கெட்டில் எப்படி வருதுங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் 65, 63, 61, 36, 16, 15, 13, 31, 56, 51, 53, 35, 43, 34 அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரை 65, 56, 63, 36, 35, 53, 34, 43 கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 7ஆம் நம்பர் தொடர்ந்து 3 நாளாக உள்ளே வந்திருக்கு. நாளைக்கு வந்து 7ஆம் நம்பர் வந்தாலும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு Mail வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, அதோட பவர் 1ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கில் மட்டும் கன்ஃபார்மாக வருதான்னு பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிற முதல்ல செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த 6 அல்லது 1 உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே ஒரு guessing தான். ஓகேங்களா? ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நேற்று அடிச்ச நம்பர்லேருந்து 2 நம்பர் எடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? 720 முந்தானத்து result. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 782. நேற்று முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா 7-2 இருந்துச்சு, இன்றைக்கும் 7-2 இருக்குது. அப்படிங்கும் பொழுது நாளைக்கு வந்து இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பரும் 2ஆம் நம்பரும் திரும்ப அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருந்தாலும் இருக்கலாம். ஸோ அதனால் வந்து கேம் இதோட முடிச்சிருவாங்களா இல்லை திரும்ப வந்து இதே மாதிரி வருமானு தெரியல. அதனால தான் சொல்கிறேன், பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நான் எடுத்துருக்கிற நம்பர் 5ஆம் நம்பர் எடுத்துக்கிறேன், 3ஆம் நம்பர் எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு நம்பருமே வரணும். கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா, பேட்டர்ன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த 3ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் வரணும். அப்படி வரலன்னா தான் கண்டிப்பாக வந்து வின்னிங் வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை. பேட்டர்ன் வந்து வேறு மாதிரி ஆடுறாங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அடித்த நம்பர் திரும்ப கொண்டு வந்துடுவாங்க அப்படிங்கிறனால தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த 782 இதுலேருந்து ஏதாவது ஒரு நம்பர் உள்ளே கொண்டு வந்துட்டால் தான் சொதப்பலாயிரும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா 5 3 எடுத்துருக்கிறேன். இந்த ரெண்டு நம்பருமே வரணும். 53 35 அப்படிங்கிற மாதிரி வரணும். அதாவது ஜோடி போட்டு வரணும். 53 35 இந்த மாதிரி வந்து ஜோடியாக வரணும் நாளைக்கு கேமில். ஸோ உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து ட்ரை பண்ணுங்கள். என் கணக்கில் இப்படி தான் வருது. இதெல்லாம் ஒரு guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஸோ என்னோடய guessing வர நம்பர் உங்களுக்கு நான் வந்து சப்மிட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துருவோம். 365, 563, 361, 536, 316, 315, 513, 531, 356, 351, 653, 635, 543, 534 இப்படி எடுத்துக்கிற ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? Okay friends, hard work no five friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.